ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். இந்த Kaala ragasiyam என்ற பதிவேட்டின் மூலியமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, திரிபுர சுந்தரி சமேத தியாகராஜ சுவாமியோட பரிபூர்ண கிருபா கடாட்சத்தால் சுவாசத்தை பற்றின சில தகவல்கள். சுவாசம் மீன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், மூச்சு காற்று, பிராணன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். முதல்ல நாம் சத்குரு சுவாமிகள் இதை பற்றி என்னெல்லாம் வாத்தியார் சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்துக்குவோம். அவர் சொன்ன விஷயங்களை நம்ம சித்தர்கள் எப்படியெல்லாம் பாடலில் பாடி வச்சுருக்காங்க, அவங்களும் அதை எப்படி சொல்லி வச்சுருக்காங்கன்ற ஓமையும் நாம் எடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாத்தியார் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த சுவாசம் எதனோட சம்மந்தப்பட்டது அப்படி பார்த்தாச்சுன்னா காலசக்தியோட சம்மந்தப்பட்டது. காலம் சக்தி மீன்ஸ் இந்த காலம், காலம் மீன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம வாழ்ந்து நிற்கக்கூடியது இந்த காலங்களில் தான். அது நேரம்னு கூட சொல்கிறோம் வச்சிங்களேன். ஏன்பா அப்போ மூச்சுக்கும் காலத்துக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படி யோசிக்கலாம். நம்ம இந்த மூச்சு விடுறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து காலத்தோட ஒட்டிய ஒரு நிகழ்வாக தான் நடக்குது அப்படின்ட்டு சொல்கிறார். குறிப்பாக இதில் ஒரு பெரிய சூட்சுமத்தை வாத்தியார் நமக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட ஆயுளே வந்து இந்த சுவாசம் சம்மந்தப்பட்டது தான் இல்லைங்களா. நம்ம ஒருத்தருக்கு ஆயுள் முடிஞ்சிடுச்சுன்னா எப்படி தெரியும், சுவாசம் நின்று போயிடுச்சு அப்படின்றது நமக்கு அர்த்தமாகுது. யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் அவங்க வேற விஷயம், அவங்க சாதாரண மனித தேகத்துக்கு உட்பட்டவங்க அல்ல. சாதாரண மனிதர்களுக்குரிய நமக்குரிய விதிகளை தான் நாம் இங்கே பார்க்குறோம். அதில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சுவாசம் நின்றுடுத்துன்னா நம்மளோட நிலைமை கதை முடிஞ்சது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது எப்படி காலத்தோட சம்மந்தப்படுது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, சத்குரு சுவாமிகள் வாத்தியார் என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த யம லோகம்ன்ட்டு இருக்கு இல்லையா, நேற்று கூட தர்மராஜாவை நாம் நினச்சி பூஜை பண்ணியிருப்போம் தர்மராஜ தசமிக்கு. அவரோட அருளால் தான் வரக்கூடிய விஷயங்கள்லாம் இது. அந்த தர்மராஜ லோகத்தில் கணக்கு எப்படி வச்சுருக்காங்கன்னா, காலம் மீன்ஸ் இவருக்கு 60 வயசு, 65 வயசு, 70 வயசு, 75 வயசு, வருடங்கள் கணக்கே அல்லவா, வருடங்கள் அங்கே கணக்கிலேயே கிடையாது. இந்த ஜீவன் இத்தனை லட்சம் இத்தனை கோடி சுவாசம் பண்ணணும் அப்படின்றது தான் அங்கே கணக்கா. அவங்க அத்தனை மூச்சு அவங்க விட்டுட்டாங்கன்னா, அந்த தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த மூச்சு அவங்க அந்த சுவாசம் பண்ணிட்டாங்கன்னா இமிடியேட்டாக வந்து அவங்க இந்த பூமியை விட்டு கிளம்பக்கூடிய ஒரு ஓலை கொடுத்துருவாங்க.
அதனால தான் நீங்கள் பாருங்க, அந்த தர்மராஜா லோகத்தில் கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த பிராண யோகினி தேவதைகள் தான் வந்து கொண்டு போகிறதுக்கு முக்கியமாக முன்னாடி வந்து பரிபாலனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு சூட்சமத்தெல்லாம் நமக்கு சத்குரு சுவாமிகள் வாத்தியார் சொல்கிறாங்க இல்லையா? அதோட அது ஒட்டி இருக்கும் பாருங்களேன். அப்போ நம்மளோட காலமே எப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த மூச்சு தான். சரி, மூச்சு தான் காலம் டைமு அப்படி சொல்கிறேன். அப்போது மூச்சை மூடிண்டா நேரம் ஓடாதா அப்படின்னா, நம்ம இயற்கையாக போயிட்டு இருக்க மூச்சை வந்து நம்ம கையால் மூடி நேரத்தை பார்க்கக்கூடாது. இந்த காலத்தை நிறுத்தவும் முடியும். எப்படின்னா அது முறையாக அபியாசம்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சிகளால் அடயோகம், பல யோகங்கள் உண்டு. அந்த யோகங்களெல்லாம் பண்ணி நம்ம அந்த மூச்சை வந்து அதோட நிலைமைக்கு ஆதாரத்துக்கு கொண்டு போய் நிறுத்துகிறோம் அப்படின்னும் போது நம்ம காலத்தை கடக்கலாம். அதனால தான் காலத்தை கடந்தவங்க ஞானிகள் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா? சரி, எல்லாம் ஓகே. இப்போ காலமும் மூச்சும் ஒன்றுன்னா வேற ஏதேனும் ஒரு உதாரணம் காட்ட முடியுமா அப்படி யோசிக்கலாம். கண்டிப்பாக குரு அருளால் இங்கே சித்தர்கள் என்ன விஷயங்களை இங்கே சொல்கிறாங்க அதை வந்து இங்கே ஓமைக்காக எடுத்துக்கலாம் பாருங்களேன். ஒரு மனிதன் வந்து சராசரியாக ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்கள், இது சராசரி மனிதனோட சுவாசத்தோட கணக்கு. இதுதான் சித்தர்கள் வந்து நமக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வேரி ஆகும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேவையில்லாத செய்கைகள் காரியங்கள் பண்ணுறதுனால வேரி ஆகும் வச்சுங்களேன். பட் ஆனால் ஒரு கணக்கு அப்படி சராசரி அப்படின்ட்டு சொல்கிறச்சே ஒரு மனுஷனுக்கு வந்து 21,600 சுவாசங்கள் ஒரு நாளைக்கு, சரிங்களா? இந்த 21,600 சுவாசம் இருக்கு பாருங்களேன். இந்த 21,600 20ஆல நீங்கள் பெருக்குனீங்கன்னா கலியுகத்தோட ஆண்டு வரும். 4,32,000 ஆண்டுகள் கலியுகத்தோட வருஷம். பொதுவாகவே காலம்ன்றது நம்ம ஒரு ஒரு யுகத்தையே தானே காலக்கணக்காக எடுத்திருக்கோம். இது கலிகாலம், அது ராமர் வாழ்ந்த திரேதா காலம், அந்த மாதிரி தானே நம்ம வந்து காலங்களெல்லாம் எடுக்கிறோம். பாருங்க, இந்த மூச்சு எப்படி சம்மந்தப்பட்டிருக்கு. 21,600 சுவாசத்தை நீங்கள் 20ஆல பெருக்குங்க. சரி, கலிகாலம் வந்துடுத்து, அப்போது அப்படியே நீங்கள் ஒன்றும் வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் 40ஆல பெருக்குங்க, துவாபர யுகம் வந்துடும். 60ஆல பெருக்குங்க, திரேதா யுகம் வந்துடும். 80ஆல பெருக்குங்க, கிரேதா யுகம் வந்துடும். இப்போ தெரிஞ்சுங்க, நம்மளோட சித்தர்களும் வந்து இதை எவ்வளோ அழகாக இந்த சுவாசமும் இந்த காலமும் சம்பந்தப்பட்டது அப்படின்ற ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்காங்க. அதை தான் சத்குரு சுவாமிகள் வந்து இந்த மாதிரி மூச்சு தான் வந்து காலத்தோட ஒரு இயல்பு அப்படின்ட்டு சொல்றாரு. அதனால தான் Kaala ragasiyam என்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் எப்படி குறிப்பிடுறாருன்னா, வாத்தியார் வந்து இந்த 2013 அகஸ்திய விஜயம் ஏப்ரல் மாதத்தில் இதை பற்றின விளக்கங்கள் நிறைய உண்டு. அந்த கால ரகசியத்தை பற்றி அப்பயே சுவாமி சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்றாருன்னா, அதாவது 3 காலங்களையும் கடந்து போகக்கூடிய மிகப்பெரிய ஞானிகளையும் காட்டிலும் ஒரு விசேஷமானது தான் கால ரகசியமா. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உடையதான் Kaala ragasiyam. இது கால ரகசியம்ன்றது வெறும் படிப்பால் அறிவது அல்ல. இதை வந்து அனுபூதிகளால், குருவோட அருளால் சில விதமான வாத்தியார் சொன்ன சில விதமான விஷயங்களை பயிற்சிகளாக முயற்சிகளாக நம்ம பண்ணுவதன் மூலியமாக இது அடைய பெறலாம். அதுலேயும் வந்து இதெல்லாம் பண்ணி ஒருத்தவங்க அடையிறாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா தியாக தீபங்களாக தான் இருப்பாங்களாம். எப்பொழுதுமே பிறர் நலன், பிறருக்கு நல்லது பண்ணுறது, பிறரை பற்றி யோசிக்கிறது, இப்படியே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த கால ரகசியமே புலப்படும் அப்படின்ட்டு வாத்தியார் சுவாமிகளோட விஷயம் அது. சரி, அப்போது கிட்டத்தட்ட நாம் எங்கே இங்கே வந்திருக்கோம் அப்படி பார்த்தாச்சுன்னா, வாத்தியார் சுவாமிகள் விஷயப்படி இந்த மூச்சு தான் காலத்துக்கு மூச்சுக்கும் இவ்வளோ ஒரு விஷயங்கள் உண்டு, தொடர்புகள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ நம்மளோட காலமே எவ்வளோ காலம், என்ன காலன்றதெல்லாம் இந்த மூச்சை வச்சு அறிஞ்சிக்கலாம். சரி, அப்போது எல்லாருமே இந்த மூச்சு பயிற்சி பண்ணாக்க கற்றுக்கலாமான்னா அதுக்கும் பல விதமான விஷயங்கள், பல விசேஷங்கள் உண்டு. அதுக்குரிய உத்தம குருக்கள் அமையணும். அவங்க மூலியமாக தான் நாம் வந்து அதை அபியாசம் பண்ணணும். அதன் மூலியமாக தான் அதை அடைய முடியும் வச்சுங்களேன். பட் ஆனால் எளிமையாக அடையும் மார்க்கத்தையும் வாத்தியார் நமக்கு சொல்கிறார். அதாவது கால ஞானத்தோடையே எப்பொழுதும் ஒட்டி இருக்கணும். அந்த காலம் சம்பந்தப்பட்ட அறிவு, காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம மனசுல எப்பயுமே ஓடிண்டே இருக்கணும். நம்ம ஏதோ பிறந்துட்டோம், வளர்ந்துடுறோம், வாழ்கிறோம் அப்படின்ட்டு வாழாம நம்ம எதுக்காக பிறந்தோன்றதை அவ்வப்போது யோசிக்கணும். இந்த பிறவி தலையின்ட்டு சொல்லக்கூடிய இந்த காலச்சக்கரத்துல சுழண்டுட்டே இருக்கோம். எல்லா யுகத்திலையும் நம்ம பிறந்திருக்கோம், எல்லா யுகத்திலையும் வாழ்ந்துட்டே இருக்கோம். பல ஆயிரம், பல லட்சம், பல கோடி பிறவிகள் இப்படியே கடந்து போயிட்டே இருக்கிறோமே. இதை வந்து அவ்வப்போது நாம் சிந்திக்கணும் அப்படின்றதும் வாத்தியார் வந்து நாங்கள் வந்து நிறைய இடத்துல குறிப்பிடுவார். அதுலேயும் குறிப்பாக அவர் சொல்லக்கூடிய பூஜை விஷயங்கள் தான். நம்ம சத்குரு வாத்தியார் சுவாமிகள் நமக்கு பெரிய கிஃப்ட் என்னன்னா, மிக கடுமையாக எந்த ஒரு பயிற்சி முயற்சியை கொடுக்காம எளிமையான பூஜை மார்க்கத்திலே எல்லாத்தையும் நீ அடைஞ்சிடலாம்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதில் தான் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த நித்தியபடியே இரவு இந்த கடை பூஜைன்னு சொல்லக்கூடிய கோயில்கள் இல்லை, அர்த்த ஜாம பூஜைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய காலபைரவர் தரிசனம் ப்ளஸ் நித்தியபடியே ஒவ்வொரு மணித்துளியிலையும் வரக்கூடிய அந்த ஓரைகள். ஈவன் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஓரைகள்னா தெரியும் இல்லையா? இன்னைக்கு காலையில் 6லேருந்து 7 சுக்கிர ஓரை, அந்த மாதிரி ஒவ்வொரு ஓரைகளையும் நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய சூரிய, சுக்கிர, புதன், சந்திரன், சனி அப்படின்ட்டு வரக்கூடிய அந்த ஓரைகளை ஞாபகம் வச்சுட்டு அந்த சும்மா ஜஸ்ட் அந்த டைமுக்குரிய அந்த ஓரை தேவதா கிரகமூர்த்தியை போற்றின்ட்டு சொன்னா கூட போதுன்றார். எவ்வளோ எளிமையாக சொல்றாரு. அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஓரையிலையும் இந்த கிரக தேவதா மூர்த்தி ஓரையில நாம வாழ்கிறோம் அப்படின்ற எண்ணத்தையாவது நீங்கள் விருத்தி பண்ணுங்க, ஞாபகம் பண்ணுங்க அட்லீஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்றாரு. எவ்வளோ எளிமையாக சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, இப்படிலாம் நம்ம பண்ணுறதுனால என்னையா கிடைக்கும், எனக்கு ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷன் என்னன்ட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிலாம் நிறைய பேர் யோசிங்க. எல்லாருமே டென்ஷன் தான், ஏன்னா வேகமாக ஓடிட்டு இருக்கோம்.
பட் இந்த டென்ஷனுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம எதை செய்கிறோன்றது மோஸ்ட்லி தெரியாமலே பண்ணி தான் நம்ம டென்ஷன் ஆயிடுறோம். எதையுமே வந்து இதான் நடக்க போகுது, இதுதான் நடக்கும் அப்படின்றது உறுதி ஆயிட்டுன்னா நமக்கு டென்ஷனே கிடையாது இல்லையா? அப்படி நடக்க போகிறதையும் நடக்கிறதையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு தான் காலஞானம். அதுக்கு ஏதுவாகவும் அடித்தளமாக அமைத்து தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஓரை பூஜைகள், காலபைரவ பூஜைகள் தான். அதுக்கப்புறம் தான் உங்களால் வந்து எந்தெந்த ஓரையில் என்னென்ன காரியம் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அந்தந்த ஓரையில் அந்தந்த காரியங்களை செஞ்சு நீங்கள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வெற்றி அடையலாம். அப்படி ஒரு விஷயம் சூட்சமாக அந்தந்த ஓரையில் இருக்குது. அதையும் குருவரில் நம்ம இன்னொரு வாட்டி பார்க்கலாம். அதே போல தான் இந்த மூச்சுன்றது சூரியன் சந்திரன் அந்த ரெண்டு காலங்களில் ஒட்டி தான், அதாவது சூரிய நாடி சந்திர நாடி, இடகலை பிங்கலைன்ட்டு சொல்கிறோம் பாருங்க, இதை ஒட்டியே தான் இந்த ரெண்டு கலைகளும் மாறி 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 போயிட்டே இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை ஒரு முகூர்த்தத்துக்கு ஒரு வாட்டி, சில நேரங்களில் சில டைமில் நம்ம மனம் எப்படியெல்லாம் மாறுதோ இதுவும் மாறிட்டே இருக்கும். இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதுவும் வந்து இந்த காலத்தோட சம்மந்தப்பட்டது அந்த சூரிய சந்திர கலைகளும். ஏன்னா சூரிய சந்திரர்களே காலம் தானே, அதுக்கு தானே இந்த மூச்சுக்கு கால சம்பந்தப்பட்ட இந்த கால தேவதைகளோட பேரை வச்சிருக்காங்க பாருங்களேன், இரவும் பகலும்ட்டு. சரி, இதுல என்னப்பா மூச்சுல ஏதாவது ஒரு இப்போ ஓரையை பத்தி சொன்ன, இந்த ஓரையில எப்படி இப்படி பண்ண, மூச்சுல நீங்க பார்த்துட்டீங்கன்னா பொதுவாகவே வந்து சூரிய கலைன்னு சொல்லக்கூடிய வலது பக்கம் மூச்சு போறச்சே நம்மளோட பிடரி வழியாகத்தான் அந்த மூச்சு வந்து போயிட்டு எல்லா இடத்துலையும் உடல்ல வியாபகமாகும், அதை பரவும். அதே மாதிரி சந்திர கலைன்னு சொல்லக்கூடிய இடது பாகத்துல மூச்சு போறச்சே நம்மளோட மூளை 312 பாகம்னு சொல்றாங்க அந்த மூளையை சித்தர்கள். இது சித்தர்களோட கூற்று. மூளை வழியே சென்று உடல் முழுதும் வியாபகமாகும். சரி, அது வியாபகமாகட்டும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படி எல்லாத்தையுமே வந்து அடியேன்னு சொல்றதை விட சில விஷயங்கள் நீங்களே வந்து ஆத்ம விசாரம் பண்றதும் உங்களுக்கு ரொம்ப உத்தமமா இருக்கும். பட் இருந்தாலும் குருவர்களால் இங்க அடியேன்னு உங்களுக்கு குறிப்பிடுறோம். இந்த சந்திர கலை சந்திர நாடி ஓடுறச்சே நம்ம வந்து இந்த பொதுவாகவே செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஜலம் தண்ணி குடிக்கிறது, அப்புறம் இந்த சமாதானம் பேசுறது, குறிப்பாக ஏதேனும் ஒரு விஷயத்தை நாம் வந்து கிரகிக்கணும், ஏதேனும் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்கணும், ஏதேனும் ஒரு விஷயத்தை வந்து நிச்சயமாக தெரிஞ்சிக்கணும் அப்படின்னும் போது இந்த சந்திர நாடியில் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். பொதுவாக சொல்லணும்னா சந்திர நாடி போகிறச்சே தியானம் பழகிறது ரொம்ப மகா உத்தமமாக இருக்கும் உங்களுக்கு. சரி, இது சந்திர நாடியோட விசேஷமாக இன்னும் நிறைய உண்டு. இப்போதைக்கு இதை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறத விட எதையாவது ஒன்று ரெண்டு செஞ்சாதான் அதோட பலன்கள் கிடைக்கும். சரி, சூரிய நாடிக்கு போயிடுவோமே. அந்த சூரிய நாடி பிடரி பாகமா பிடரி வழியே சென்று வியாபகமாகுது அப்படின்றது தான் சித்தர்களோட கூற்று நம்ம உடம்புல. சரி, இந்த பிடரி வழியா போறது இது இப்படி இருக்கு இல்லையா, இதோட தன்மை என்னெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா, யாரையாவது வந்து நாம ஒரு உத்தரவு கொடுக்கணும், அவங்கள கட்டுப்படுத்தணும் அப்படின்னு வந்து சூரியகலை நிச்சயமா வேலை செய்யும்.
ப்ளஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா குறிப்பாக வாத்தியார் இங்கே சில விஷயங்களை சொல்லும் போது காலையில் எழுந்துக்கும் போது நித்தியபடி சூரியகலை நடந்ததுன்னா அவங்களுக்கு பெரும்பாலும் நோய் வராது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதோட ஒரு சூட்சமம் ஒன்று, ரகசியமும் ஒன்று உண்டு. ஏன்னா ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நாடி தான் ஆரம்பிக்கும். ஆனால் வாத்தியார் ஏன் இதை இப்படி குறிப்பிட்றாரு அப்படி பார்த்தாச்சுன்னா, காலையில் எழுந்த உடனே நம்ம காலை கடன்கள் இருக்கு இல்லையா, வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த சூரிய கலை இருக்கு பாருங்க, சூரிய பக்கம் நாடி போகிறச்சே வாசி போகிறச்சே உங்களுக்கு வந்து வயிறு சுத்தமாக துப்புரவாக சுத்தமாக ஆகிறதுக்கான பெரிய வாய்ப்புகள் ஒன்று உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாருக்காவது உபதேசம் பண்ணணும், யாருக்காவது நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க கேட்கணும், புரிஞ்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மந்திர ஜபமெல்லாம் பண்ணணும். அதாவது செய்கைகள், தியானன்றது மனசு சம்மந்தப்பட்டது, இது வந்து செய்கைகள் வச்சுங்களேன். இந்த செய்கைகள் கூட மந்திர ஜபம்லாம் கூட மனம் மூலியமாக தான் ஜபம் பண்ணணும், வாய் விட்டு பண்ணுறதை காட்டிலும் அது ஒரு விஷயம் ஒன்று. இதெல்லாம் இந்த சூரிய நாடியில் பண்ணலாம். ஸோ இங்கே காலமும் இந்த வாசின்ட்டு சொல்லக்கூடிய மூச்சும் எப்படி இணைஞ்சிருக்கிறதுன்றதுக்கெல்லாம் இன்னும் பல உதாரணங்கள் கொடுத்துட்டே போகலாம். பட் இதெல்லாம் நாம் ஏன் நினைக்கணும், ஏன் சிந்திக்கணும்னா, இந்த பிறவி சக்கரம்ன்ட்டு சொல்லக்கூடிய நம்ம பிறந்து பிறந்து இறக்குறோம் இல்லையா, இதுலேருந்து எப்படியாவது விடுபடணுன்ற ஒரு எண்ணமும் அவ்வப்போது நம்ம மனசில் அவ்வப்போதாவது தோன்றணும். ஏன்னா இந்த பிறவி சக்கரத்துக்கு வந்து 12 ஆரங்கள் உள்ளதான். அதுதான் ஜாதக கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா 12 ராசி வீடுகள் இருக்கும், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும். அது மட்டும் இல்லை, அதுவும் இந்த சுவாசத்துக்குள்ள எப்படி சம்பந்தமாயிருக்கு பாருங்கன்னா, இந்த சுவாசம் நாம் ஒரு சுவாசம் விடுறோம் இல்லையா, அது எவ்வளோ தொலைவு நீளுது. ஒரு சாதாரணமாக தான் எல்லாமே கணக்கு. இது வந்து நாம் எக்கு தப்பாக பண்ணும்போது இந்த சுவாசமும் மாறும், அது வேற விஷயம். இந்த சாதாரணமாக எப்படி ஒரு சுவாசத்தோட அங்குலத்தை சொல்கிறாங்கன்னா 12 அங்குலமா ஒரு சுவாசம் வெளியே வரும்போது, உள்ளே வந்து 10 அங்குலம் உள்ளே போய் நிற்குமா, வெளியே வரச்சே 12 அங்குலம். அதுவும் பாருங்க, அந்த 12 இந்த 12 ஆரங்களோட சம்மந்தப்பட்டது இருக்கு. ஸோ இப்படியே நம்ம இதை விளக்கிண்டே போனால் இந்த மூச்சு இந்த காலத்தோட அற்புதமாக சம்மந்தப்பட்டு இருக்கு. அப்போ நாம் நித்தியபடி, அதனால தான் குருநாதர் சொல்ற விஷயம் என்ன பார்த்துட்டிங்கன்னா, எல்லோருமே நித்தியபடி பிராணாயாமம் சிறிதாவது பண்ணுங்க அப்படின்றாரு. ஏன்னா நீங்கள் மூச்சு விடுறீங்கன்றதையாவது நினைங்கப்பா அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஓரைகளில் குறிப்பிட்ட மந்திரங்களை கூறி நாம் இந்த பிராணாயாமம் பண்ணிட்டோம்னா பல விதமான காரிய சித்திகள் நடக்குது. இது கண்கூடான விஷயங்க. இது ஏதோ ஒரு அப்போ அந்த காரிய சித்திக்கான விஷயங்களெல்லாம் நீ சொல்ல மாட்டியானா, அடியேன்னு சொல்கிறத விட நீங்கள் அனுபூதிகளாக தெரிஞ்சுக்கலாம். சத்குரு வாத்தியார் மேலே உங்களுக்கு அலாதியான பிரியமும் விருப்பமும் ஏற்பட்டுருச்சே, அவரே நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வழியிலையோ முறையிலையோ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மூச்சுக்கும் காலத்துக்கும் இன்னும் அநேக விதமான தொடர்புகள் இருந்தாலும் இந்த மூச்சை வந்து நிச்சயமாக நம்ம முறையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அபியாசம்னு சொல்லக்கூடிய சில வகையான பயிற்சிகள்லாம் கடுமையாக பண்ணாமல் எளிமையாக என்னெல்லாம் உங்களால் முடியுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே வந்து இந்த மூச்சோடு நீங்கள் இணைஞ்ச வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பலவிதமான நோய்கள் நிச்சயமாக நம்மளை விட்டு அகலும். காரணம், எப்படி இந்த வடகலை அதாவது இடகலை பிங்கலைன்ட்டு இருக்கோ அதுபோல தான் நல்வினை தீவினை. இந்த நல்வினை தீவினையால தான் பிறப்பு. இந்த ரெண்டுமே வந்து நசியணுன்ற அதுதான் பெரியவங்களோட கூற்று. நல்வினையும் இருக்கக்கூடாது, தீவினையும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கணும்னா இந்த ரெண்டுமே சூரிய சந்திரர்கள் வந்து அவங்களோட வந்து ஆதாரமாக விளங்கக்கூடிய சுழுமுனையை அடையணும் அப்படின்றது தான் விஷயம். அது நிறைய பேச்சுன்னு தத்துவார்த்தமாக விளக்கலாம். பட் ஆனால் இதெல்லாம் எளிதில் அடையக்கூடிய விஷயங்கள் அல்ல. இது குரு முகாந்திரமா அவரோட பெரிய அனுகிரகத்தால தான். இப்போ நிறைய பயிற்சின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் டேக் மாட்டிக்கலாம், இந்த பயிற்சிக்கு இவ்வளோ அந்த பயிற்சிக்கு அவ்வளோன்ட்டு. பட் இதெல்லாம் வந்து அனுபூதிகளாக மலருமா அப்படின்னும் போது அது ஒரு கேள்விக்குறி தான். பட்டு அது ஒரு குரு முகாந்திரமாக நம்ம அவரோட பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நம்மளோட சுவாமி அம்பாளோட தயவும் இருந்தால்தான் நம்மளை நாமளே பார்த்துக்க முடியும். காரணம், இந்த மூச்சுக்கோட இன்னொரு ஒரு பேர் வாசி இல்லையா? இந்த வாசின்றது நமக்குள்ள இருக்கிறது. இந்த வாசி அப்படியே நீங்கள் திருப்பி போடுங்க, சிவா, அதுதான் வந்து வெளியில சுவாமியா இருக்காரு. அதாவது நம்ம ஜீவாத்மாவா இருக்கக்கூடிய நமக்குள்ள அது எப்படி இருக்குன்னா வாசியா இருக்கு. பரமாத்மா அது பேரு தான், அது சிவாவா அங்க இருக்கு, வேற ஒன்றையுமே இல்லை. இந்த மூச்சை ஜீவாத்மாவா எங்கிட்டே இருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அறிஞ்சி அதோட உண்மை பரம்பொருளான தத்துவம் சொரூபத்தை வந்து அடைய வச்சுட்டோம்னா அதுதான் முக்தி. அதோட நிறைய விஷயங்கள் உண்டு. அது நம்ம முக்தின்றது ரொம்ப பெரிய விஷயம். அங்கே போகிறத காட்டிலும் முதல்ல நம்ம வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே டென்ஷன் இல்லாமல் மனசை ஏகாந்தமாகவும் அமைதியாகவும் எவ்வளோ பிரச்சனைகள் கூட அமைதியாக இருக்கிறதுன்னா நிச்சயமாக நம்ம வந்து இந்த சுவாசத்தோட விஷயத்தை கவனிக்கணும். இந்த சுவாசம் எப்படி போகுது, ஒவ்வொரு நேரத்துக்கும் எப்படி மாறி இருக்கு, இதெல்லாம் நம்ம கண்டுண்டே வந்துட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், நிச்சயமாக ஏதேனும் ஒரு வழியில வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மனசுக்கு வந்து ஏகாந்தம் அமைதியும் இந்த மனத்தோட ஆரம்பத்தை நோக்கி அந்த மனமே தன்னை தானே திரும்பிட்டு அங்கே போய் அதோட மூலத்தில் ஒடுங்குவதையும் நாம் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த பிராணாயாமம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த வாசின்னு சொல்லக்கூடிய இந்த மூச்சு சுவாசமானது எப்படியெல்லாம் நம்மளோட இந்த காலத்தோட இணைஞ்சிருக்கு, அது எப்படியெல்லாம் நம்மளை இயக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம நிச்சயமாக கண்டுக்கலாம். அதனால தான் சுவாமி சிவபெருமான் இருக்கிறச்சே நந்தியம்பெருமான் அவரை பார்த்துட்டே இருக்கார் இல்லையா? அதோட தத்துவங்கள் அநேக விதமாக இருந்தாலும் ஒரு சில சூட்சும தத்துவங்களில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நந்தியம்பெருமானுக்கும் சுவாமிக்கும் குறுக்கே அடிக்கடி போகக்கூடாதுன்னுவாங்க. என்ன விஷயம்னா, சுவாமி நந்தியம்பெருமான் மூலியமாக தான் சுவாசம் பண்ணிகிட்டே இருப்பாராம்.
ஏன்பா அவர் பண்ண வேணாம், அவர் தான் லிங்க வடிவத்தில் இருக்கார்ல சுவாமி. ஆனால் நந்தியம்பெருமான் தான். அதனால தான் நந்தியம்பெருமான் ஆதி குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சுவாமி அம்பாளுக்கு உபதேசம் பண்றச்சே அதை முதல்ல ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடியவர் நந்தியம்பெருமான் தான். அவரும் அதெல்லாம் உபதேசமாக எடுத்துட்டு சித்தர்கள் முனிவர்கள் எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நந்தியம்பெருமானோட இன்னொரு ஒரு பெரிய விஷயம், அவர் ஒரு அறக்கடவுள் இல்லையா? இந்த அறக்கடவுள் தான் வந்து தன்னோட ஒவ்வொரு குழந்தைக்கும், இந்த பூமியில ஜனிக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சுவாசம் வருது இல்லையா, ஆரம்ப சுவாசம். அது நம்ம சித்துக்காடுன்னு சொல்லக்கூடிய தாந்திரீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நந்தியம்பெருமான் தான் முதல் சுவாசத்தை கொடுக்குறாரு ஒவ்வொரு ஜீவனுக்கும். ஆனால் பிராண தீபிகா சித்தர் அங்கே பக்கத்துலேயே, அந்த நந்தியம்பெருமான் பக்கத்துலேயே இருப்பார், அப்படியே அந்த தூண்லேயே பாருங்க நீங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு உதாரணம், இதெல்லாம் வாத்தியார் அருளிய விஷயங்கள் இதெல்லாம். அதே மாதிரி ஒவ்வொரு மூச்சும் கடைசி மூச்சு போய் சேர்ற இடம் பார்த்தாச்சுன்னா குற்றாலத்தில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான். அதனால்தான் நம்ம உயிர் கொண்டும் பொழுது யார் உள்ளரோ குற்றாலத்துறை கூத்த நல்லால் நமக்கு யார் உள்ளரோ அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்றாரு பாருங்க. ஸோ இந்த அறக்கடவுள் தான் வந்து ஒவ்வொரு சுவாசத்தையும் கொடுக்கறது, கடைசியாக வந்து தன்மையப்படுத்திக்கிறது பண்ணிட்டு இருக்காரு. அப்போ யம தர்மராஜா இங்கே என்ன பண்றாருன்னு பார்த்தாச்சுன்னா, அவர் ஒவ்வொரு சரீரத்தையும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்காரு. சுவாமி தர்மராஜாவை நம்ம எல்லாம் ரொம்ப தப்பாக நினச்சி மரணத்தை கொடுத்து பிரித்து எடுத்துட்டு போயிடுறோம். பிரித்து எடுத்துட்டு போற வேலையில நம்ம கர்ம பதிவுகளுக்கு ஏற்ப இந்த உயிர் தன் நிலை உணர்வது வரைக்கும் அது ஒவ்வொரு உடலா மாற்றி மாற்றி சுவாமி கொடுத்துட்டே இருக்காராம் தர்மராஜா. அதனால தான் இந்த பிராணனை பிரித்து அந்த இடத்துக்கு அந்த இன்னொரு உடல் இன்னொரு உடல் மாற்றி மாற்றி கொடுக்குற வேலையை சுவாமி சிரமேற்கொண்டு செய்கிறாரு. அதனால தான் அவரும் ஒரு அறக்கடவுள். இவங்க ரெண்டு பேருமே தர்மத்துல இருந்து ஒரு சிறிதும் பெறலாமல் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான தேவதைகள் இவங்க. அதனால தான் நம்மளும் தர்மத்தின் வழியாக நாம் நடந்துட்டே வந்தோம்னா தர்மமே தர்மத்தை காக்குன்றது விஷயமே இதுதான். நம்ம காலத்தால் என்னென்னலாம் நாம் அடையணுமோ, இப்பிறவி எப்போ வந்து நமக்கு முற்று பெறணுமோ அதுக்குரிய வழிவகையை நமது சத்குருநாதர் நிச்சயமாக செய்வார். ஓம்.